வந்தார். அப்ப இந்த இடத்துல வாசிக்கிறோம் மேல் சொட்டம். இப்ப இந்த இடத்துக்கு வந்துடுறோம். மேல் சட்டம். மேல் சட்டம் என்பது எதை குறிக்குது என்றால் மைண்டு. சொல்லுங்க, மேல் சட்டம் என்னது? முதல்ல மேலதான் ரத்தத்தை பூசணும். எங்க தான் பூசணும்? என் மைண்டில், ஆத்துமாவுல. அடுத்து வாசல் நிலைக்கால்கள்னு வாஸ்தவம். யாத்திராகமம் 12:22 வாசல் நிலைக்கால்னு ரெண்டு காலு. எல்லாரும் சொல்லுங்க, ரெண்டு கால்கள். இதை எதுக்கு சொல்றேன்னா, பழைய ஏற்பாட்டின் காலத்தின்படி வெளிப்பிரகாரம் நடக்குது. ஆனா புதிய ஏற்பாட்டின் காலத்துல இதெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னா, வாசல் நிலைக்கால்கள்ல ரத்தம் தெளிக்கப்படணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு கால்கள். அடுத்து பாருங்க, பலிபீடம். பலிபீடம்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பலிபீடம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பலிபீடம்னா நானும் தேவனும் இணைகிற இடம். எல்லாரும் ஆமென்னு சொல்லுங்க. பலிபீடம், இதை ரொட்டேட் பண்ணிவிடுங்க. நான் சொல்லுங்க, பலிபீடம் என்ன அர்த்தம்? நானும் தேவனும் இணைகிற இடம்தான் பலிபீடம். இப்ப இது ஒரு பலிபீடம். எல்லாரும் ஆமென்னு சொல்லுவோம். நானும் தேவனும், எல்லாரும் சொல்லுங்க, நானும் தேவனும் இணைகிற இடம் தான் என்னது? பலிபீடம். நானும் தேவனும் சந்திக்கிற இடம். எல்லாரும் ஆமென்னு சொல்லுங்க. நானும் தேவனும் சந்திக்கிற இடம் எதுன்னு சொன்னா என்னுடைய இருதயம் அல்லது வாசஸ்தலம். இன்னொன்னு இன்டர்பிரிட்டேஷன்ல வாசிச்சேன், மைண்டுனாவே வாசஸ்தலம் தானவா. எப்படியாமா மைண்டு கூட எதைத்தான் குறிக்குதாமா? வாசஸ்தலத்தை தான் குறிக்குது. அப்போ இந்த இடத்துல தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப பலிபீடம், அடுத்து பாத்தீங்கன்னா வலது காது, வலது பெருவிரல், இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா, இதெல்லாம் வெளிப்பிரகாரமாய் ஒரு பிரதிஷ்டை, ஒரு சுத்திகரிப்பு நடந்தாலும் இதெல்லாம் என் ஆவிக்குரிய ரீதியா எனக்குள் நடக்கணும். மேல் சட்டம் சுத்திகரிக்கப்படணும், என் வாசல் நிலைக்கால்கள் சுத்திகரிக்கப்படணும், பலிபீடம் சுத்திகரிக்கப்படணும், வலது காது, வலது பெருவிரல், இது எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்யறாரு? வெளிப்பிரகாரமாய் சுத்திகரித்தாலும் இதெல்லாம் எனக்குள்ள அவருடைய ரத்தத்தினாலே தேவன் எனக்குள் சுத்திகரிப்பை உண்டு பண்றார். எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றார்னா, இப்போ இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினார் அல்லது ஜீவனை கொடுக்க வந்தார். அந்த ஜீவனை எடுத்து முதல்ல நான் எங்க பூசணும்? மைண்டில். சொல்லுங்க, இந்த ரத்தம் எதுக்காக பாவ நிவர்த்தி? ஆத்துமாவுக்காக. ஆத்துமா முக்கியம். அதைத்தான் சொல்றேன். ஏன்னா மண்ணு சரீரம் எப்படியும் மண்ணுக்கு போயிரும். நம்மளுடைய ஆத்துமா, ஆத்துமாவுக்குள்ள என்னது? நித்திய ஜீவன். சொல்லுங்க. ஆமா, அந்த ஆத்துமா, ஏன்னா பரம தரிசனத்தை தரிசிக்கிறது என்னது? நித்திய ஜீவனுக்குள்ள. ஆமா, இந்த ஜீவன் எனக்குள்ள வர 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 இந்த ஆத்துமா என்னவா மாறுது? அந்த ஜீவன் நித்திய ஜீவனாய் மாறுகிறது. ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? இப்ப சொல்லுங்க, நம்மளுடைய ஆமா இயேசு கிறிஸ்து பாவ நிவர்த்தி எந்த இடத்துக்காக மெயினா பண்ண வந்தார் என்றால் ஆத்துமாவுக்காக. எல்லாரும் ஆமேன் என்று சொல்லுவோம். ஆத்துமா, ஆத்துமா தான் நானும் தேவனும் இணையிற இடம். ஆமேன் என்று சொல்ல. ஏன்னா ஆத்துமா தான் அந்த மைண்டு, அறிவு, ஆமா எல்லாமே அதுல தான் இருக்கிறனால இந்த ஆத்துமா தேவனோடு இணையறதுக்கு நம்ம ஆத்துமாவுக்காக ஆத்துமாவுல பாவ நிவர்த்தி.